வள்ளி கும்மியை வளர்க்க போராடி வெற்றி அடைஞ்சாரா தோல்வி அடைஞ்சாரா அப்படின்ற செய்தி வர்றதுக்கு முன்னாடியே வீரமங்கை, வீர கவுண்டச்சி, வள்ளி கும்மி போராடி அந்த சகோதரியை வந்து நெட்டிசன்கள் மீம்ஸ் போட்டு பொளந்து கட்டிட்டு இருக்கிறாங்களே, அதன் காரணம் என்ன? அதை பத்தி இன்னைக்கு விரிவா பேச போறோம். என்ன காரணம்? ஆன்லைன் ரம்மி தான். அந்த ரம்மிக்கு விளம்பரம் கொடுத்துருக்குறாங்க, அதனால அதை வச்சு பயங்கரமான ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனலுக்கும் சூதாட்ட விளம்பரம் ஆஃபர் வந்துச்சு. அதுக்கு நாம ஒரு பதில் சொன்னோம், நம்ம சேனல்ல இதை நம்ம பதிய முடியாது அப்படின்னு. அந்த என்ன பதில் அப்படிங்கிறது இந்த வீடியோட கடைசியில நம்ம சொல்றோம். லாஸ்ட்ல அந்த பதிலை நீங்க பாத்துக்கங்க. முதல்ல அந்த ஆன்லைன் ரம்மி எவ்வளவு கேடுகட்டத்தனமானது, ஒரு மனுஷனோட வாழ்க்கையை, பொருளாதாரத்தை, குடும்பத்தை எவ்வளவு கீழ்நிலைக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்திய சமூகங்கள், அந்த இந்திய பொருளாதார கட்டமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொருளாதார கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு. இந்த பொருளாதாரத்தை சீர்குலைக்கக்கூடிய நோக்கத்துல கார்பரேட்டுகள், இன்னும் சொல்ல போனா பனியா கும்பல்கள், அவன் என்ன பண்றான் அப்படின்னா எளிய மக்கள் கிட்ட, உழைக்கிற மக்கள் கிட்ட, சாதாரண அன்றாடம் காட்சிகள் கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை பிடுங்குவதற்காக ஆசையை தூண்டி, நீங்க ஆன்லைன்ல ரம்மி ஆடுங்க, உங்களுக்கு வந்து இவ்வளவு பணம் கிடைக்கும், ஆறு ரூபாய் போடுங்க அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கும், ஆறு ரூபாய் அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் எப்படி இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட எவ்வளவு மடங்கு. அப்ப இதை கேட்ட உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆறு ரூபாய் செலுத்தினா அது அறுபது ரூபாய் ஆகுது, ஆறுநூறு ரூபாய், ஆறாயிரமா, ஆறு லட்சமா, இப்படி லட்சக்கணக்கான இழந்து நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. இது நம்ம தெரிஞ்ச விஷயம் தான். கொங்கு நாட்டு கும்மி, அதாவது கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் மட்டுமே ஆடக்கூடிய வள்ளி கும்மி, அந்த ஆட்டத்துல புகழ்பெற்ற சகோதரி இந்த சகோதரி தான். அதுவும் ஓவர் நைட்ல உலக புகழ் பெற்ற சகோதரி. அந்த புகழ் பெற்றதோ அல்லது இவங்க வந்து சமூக ஊடகங்கள்ல பேச்சு பொருளாக மாறினதோ நாம கொஸ்டின் எழுப்பல. இந்த சகோதரியை பெண் அப்படிங்கிறதுனாலயோ அல்லது சமூக வலைதளங்கள்ல இந்த சகோதரி வந்து ஓனா அது இது இது நிறைய கருவாடுல நிறைய உருவ கேலி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இழிவான செயலோட அல்லது அந்த சிந்தனையோட இந்த சகோதரியை நாம அணுகல. இந்த வீடியோ முழுக்க இந்த சகோதரியை வைத்து ஆஹ் நெட்டிசன் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த ட்ரோல் பண்றதுக்கான காரணங்கள் என்ன, அதை தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இந்த சகோதரி உங்களுக்கு தெரியும் தானே, வள்ளிகும்மில ஆடி ஆடி இருக்கும்போது அப்படியே ஆட்டி கண்ணடிச்சு அந்த வீடியோவை எடுத்து அதை சோசியல் மீடியால போட்டு ஒரே நைட்ல ஃபேமஸ், டிக்டாக்ல பயங்கர புகழ் பெற்ற இந்த சகோதரி. அது இருக்கட்டும், எல்லாருமே அவங்களுக்கு தனி திறமை இருக்கு, ஒரு ஆட்டக்கலை இருக்குன்னா அந்த ஆட்டக்கலையில விமர்சனம் இருக்கு. அது ஒரு சாதிக்காக ஆடப்படுது, அது இப்ப மற்ற மக்களுக்கு அந்த அனுமதி இல்லை, அது அந்த ஆட்டத்துல சாதிய வன்மத்தை தூவப்படுது அப்படிங்கிறதெல்லாம் கடந்து அதுல இந்த சகோதரி ஒரு திறன் வாய்ந்த ஒரு நடன கலைஞராக இருக்கிறாங்க. நம்ம வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன நெகட்டிவா ட்ரோல் பண்றாங்க அப்படின்னு இதே சகோதரி நீயா நானால உட்காந்துக்கிட்டு நீதி கேட்டு போராடிய அந்த போராட்ட களத்தை நம்ம பார்த்தோம்.
இந்த நவீன சூதாட்ட ரம்மி இருக்கு இல்லையா, இந்த ரம்மியை இந்த ப்ரொமோட் பண்றேன், விளம்பரம் பண்றேன் அப்படின்னு ஒரு விஷயம் இந்த சகோதரி கையில் எடுக்குது இல்ல. இதுக்கு முன்னாடி நீயா நானா உட்காந்துக்கிட்டு நான் ஒன்னும் சமூகத்துக்கு ஒன்றும் குற்றம் செய்யல, இந்த சமூகத்துக்கு ஆபத்தாக அல்லது இந்த சமூகத்தை சீர்குலைக்கிற வகையில நான் எதுவுமே செய்யல, நான் ஒரு நடன கலை, நான் ஒரு தமிழ் பண்பாட்டை தமிழ் மரபை மீட்டெடுக்க வந்த ஒரு போராளி, என் கலையை உலகம் முழுக்க பரப்பணுங்கிற எண்ணத்தினால்தான் நான் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கிறேன். யாரோ ஒருத்தர் என் வீடியோ தூக்கி போட்டாங்க, அதை வைரல் ஆயிடுச்சு, என்ன வந்து உருவம் கேலி பண்றாங்க, என்ன ஓனா அப்படிங்கிறாங்க, கருவாடுங்கிறாங்க, குச்சி அப்படிங்கிறாங்க, என்னென்னமோ பேர்லாம் வைக்கிறாங்க, இதெல்லாம் சரியா அப்படின்னு நீயா நானால உட்காந்துக்கிட்டு அழுந்த கதறி புலம்பி நீதி கேட்ட இதே சகோதரி இப்ப இந்த சூதாட்ட விளம்பரம் இருக்குல்ல, இப்ப நீயா என்ன சொன்னீங்க, சமூகத்துக்கு சீர்கேடாக நான் ஒண்ணுமே பண்ணல. அப்ப இந்த ரம்மி ஆன்லைன் ரம்மி இருக்குல்ல, இது சமூகத்துக்கான வரப்பிரசாதமா? இல்ல சமூகத்துக்கு ஏதாவது நல்லது செய்ய போதா? அல்லது படிக்கிற குழந்தைங்களுக்கு காசு கொடுக்க போதா? அல்ல ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்க போறாங்களா? அல்லது ஆன்லைன் ரம்மி வச்சுட்டு இருக்காங்கல்ல, இவன் யாராவது முதியோர் முதியோர் இல்லம் நடத்துறாங்களா? அல்ல தேச பாதுகாப்புக்கு இவங்க ஏதாவது நன்கொடை கொடுக்குறாங்களா? கொடுக்குறாங்க. அது போ ஆட்சியாளர்களுக்கு போகுது, ஆட்சியாளர்களுக்கு நன்கொடை போயிருது. சமூகத்தை சீரழிக்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு ரூபாயும் சேமிச்சு உண்டியில சேமிக்கிற அளவுக்கு சேமிச்சு சுருக்கு பையில வச்சிருக்கிற காசை அதை பிடுங்குற வகையில இந்த சூதாட்ட ரம்மி கோஷ்டிகள் என்ன பண்றாங்கன்னா திட்டமிட்டு செயல்பட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பலியாடாலாம் யார் ஆகுறாங்கன்னா வயசு வித்தியாசம் இல்லாம மொபைல் வச்சிருந்தா போதும், அது தொடர்ச்சியாக விளம்பரம் வந்துட்டே இருக்கு. ரம்மி ஆடுங்க, ரம்மி ஆடுங்க. ரம்மின்றது ஏதோ ஒண்ணு நினைச்சிடாதீங்க, பல வகையான ரம்மிகள் இருக்கு, என்னென்னமோ பேரு, கச்ச கச்சன்னு பேரு. நீங்க வேணா பாருங்க, யூடியூப்ல ஒரு பத்து நிமிஷம் வீடியோ பாருங்க, அதுல மூணு வீடியோ வந்துடும், அதுல ரெண்டு ரம்மி ஆன்லைன் சூதாட்டம். இப்ப ஒண்ணு ரம்மின்னு ஒண்ணு சீட்டு மட்டும் நினைச்சிடாதீங்க. இப்ப நிறைய சூதாட்டங்கள் வந்துருச்சு. இப்ப இந்த ரம்மி ஆட்டம் காசு கட்டி நம்ம ஆடுறோம் ஆடுறாங்கல்ல மக்கள், அதை பேஸ் பண்ணிங்க வெவ்வேறு ஆட்டங்களை நிறைய ஆட்டங்களை கொண்டு வந்து காசை கட்டி முதல்ல ஒரு ரூபா கட்டணுவான், அப்புறம் நூறு ரூபாய் ஆகும், அதே நம்ம ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் ஒரு லட்சக்கணக்கில் ஆகி வறுமையில கடன் தொல்லையால நிறைய பேர் செத்து போனதை நம்ம பார்த்திருக்கோம். எவ்வளவு பிரச்சனை. நெட்டிசன் ட்ரோல் பண்றாங்களாமா சகோதரிய. எதுக்கு ட்ரோல் பண்ணாங்க? நீங்க ஒரு சோசியல் மீடியால நல்ல கருத்துக்களை நல்ல கருத்துக்களை பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களோட திறமை அது என்ன வேணாலும் இருக்கலாம். சினிமாக்கு நீங்க குத்தாட்டம் போட்டாலும் பிரச்சனை இல்லை, அது அதுவும் ஒரு டேலண்ட் தான். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களை ட்ரோல் ஆக்குனதை ஒரு பெரிய தேச துரோகம் மாதிரி நீலாண்டாலும் பேசின இதே சகோதரி இந்த ஆன்லைன் ரம்மி பத்தி விளம்பரம் கொடுக்குறாங்கல்ல, ஒரு சமூக பொறுப்புணர்வு வேணாமா? இப்ப இதை நெட்டிசன் என்ன பண்ணுவாங்க, ட்ரோல் பண்ணதான் செய்வாங்க. அது ட்ரோல் பண்ணதை அந்த பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை, எழுத்துக்களை, அந்த கேவலமான சிந்தனைகளை நம்ம வரவேற்கல. ஆனா அந்த ட்ரோல் பண்றதுக்கு காரணிகளா இருக்கிறது இது.
ப்ரொமோஷன் செய்கிறேன், ப்ரொமோஷன் நான் செய்யறேன், ப்ரொமோஷன் செய்யறேன் கேட்டா எல்லாரும் இதா. நீங்க விளம்பரப்படுத்துங்க, பிரச்சனை இல்லை. ப்ரொமோஷன் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூதாட்டத்தை ஊக்குவிக்கக்கூடிய கூடாரமாக சமூக ஊடகங்கள் இருந்துட்டு இருக்கு. உடனே நான் வந்து ப்ரொமோஷன் செய்யறேன், ப்ரொமோஷன் செய்யறேன். என்னத்தை ப்ரொமோஷன் செய்றீங்க? என்ன இருக்கு உங்களுக்கு? இருபதாயிரம் ரூபாய் கொடுப்போனா ஒரு பத்தாயிரம் ரூபா, அதிகபட்சம் ஒரு ஐம்பது, ஒரு லட்சம். சரி, அந்த ஒரு லட்சம் உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க கொடுக்குற விளம்பரத்தின் மூலமாக நீங்க ப்ரொமோஷன் பண்றீங்கல்ல, உங்களை பின்தொடரக்கூடிய உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் ம் எத்தனை பேர் வாழ்க்கை போகும். ரசிக பட்டாளங்கள், சகோதரியோட ரசிக பட்டாளங்கள், அக்காவே சொல்லிடுச்சு ஆடுறா ரம்ய அப்படின்னு ஆடுவாங்கல்ல, உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஆடுவாங்களா இல்ல? ஃபேஸ்புக்கில் ஃபாலோவர்ஸ் ஆடுவாங்களா இல்லையா? அவங்க நலனை பத்தி அல்லது அவங்களோட ஏதாவது அவங்க வாழ்க்கையை பத்தி அல்ல அவங்க கிட்ட இருந்து பறிக்கக்கூடிய பணத்தை பத்தி இந்த சகோதரிக்கு ஏதாவது அக்கறை இருக்கா? அக்கறை இல்லை. அப்ப ட்ரோல் பண்ணுவாங்களா, பண்ண மாட்டாங்களா? பண்ணாதான் செய்வாங்க. ஆன்லைன் ரம்மி விளையாடி ஒருவர் பணம் சம்பாதிக்கலாங்க. யாராவது ஒரு ஆள் ஒருவர் சம்பாதிக்கலாம். ஏதாவது ஒரு நூறு ரூபா போட்டாருன்னா ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் சம்பாதிச்சோம்னா வீடியோல வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் உண்மை கிடையாது. ஆனா நீங்க ஒரு ஆள் சம்பாதிக்கிறதுக்காக பல நூறு நபர்கள் பணத்தை வந்து இழந்து போறாங்களே, இதுல எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க, எத்தனை பேருக்கு இதனாலே விவாகரத்து ஆயிருக்கு, எத்தனை இளைஞர்கள் படிப்பை விட்டுருக்கான், எத்தனை இளைஞர்கள் அவன் ஒரு தனி அறையில உட்காந்துக்கிட்டு பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கான், குடும்பத்துக்கு பதில் சொல்ல முடியாம. இதை வந்து நான் விளம்பரப்படுத்திட்டு இந்த உடனே சகோதரி என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே தலைமாறி வாங்குறாங்களா? என்ன எப்படி தலைமாறி வாங்குவீங்க? நெட்டிசன்களை ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப நம்ம நெட்டிசன்களுக்கு ஒரு ஒரு செய்தியை சொல்றோம். என்னன்னா, நீங்க வந்து கலாய்ங்க. இப்ப நான் கூட போற போல சின்ன கலாய்க்கிற மாதிரி இருந்திருக்கோம். இந்த கலாய்ப்பு அப்படிங்கிறது அவங்க வந்து புண்படுத்துறதா இருக்கக்கூடாது, மாறா அவங்க பண்ண தவறுகளை சரி பண்றதா இருக்கணும். நீங்க என்ன பண்றீங்கன்னா, அந்த சகோதரியோட உருவத்தை வந்து முன்னிலைப்படுத்தி அல்லது அவங்க இன்ன சாதி, அவங்க இன்ன ஆட்டக்கலைஞர்கள் அப்படின்ற அந்த மையப்படுத்தி நீங்க ஒரு மாதிரி இழிவுபடுத்துற மாதிரி. நானும் தான் துவக்கத்துல பேசினேன். அந்த ஆட்டத்தையோ அந்த சகோதரியோ பொருத்தி இழிவுபடுத்தக்கூடிய நோக்கத்துல நம்ம பேசல. அது அந்த சகோதரி கொஞ்சம் இந்த இதை பார்த்தாங்கன்னா கொஞ்சம் லைட்டா லைட்டா உரைக்கணும்ல, அதுக்காக தான் பேசுனது. தயவு செஞ்சு அப்படி அந்த உருவ பண்ணாதீங்க, அது ரொம்ப ரொம்ப தவறு. தடை செய்ய வேண்டிய ஒரு சூதாட்டத்தை விளம்பரம் செய்வது அப்படிங்கிறது ஒரு கேடுகெட்ட செயல். கேடுகெட்ட மனிதர்கள் இவ அந்த மாதிரியான கேவலமான புத்தி உள்ள பண ஆசை பிடிச்ச பண பேய்கள் தான் இந்த மாதிரி ஆன்லைன் சூதாட்டங்களை வந்து விளம்பரப்படுத்துவாங்க. அப்படியான பணப்பேய், பணம் விரும்பி பணத்தாசை பிடிச்ச ஆடக்கூடிய ஒரு தற்குறியா இந்த சகோதரி அப்படின்னு அந்த சகோதரியே அவங்கள பார்த்து கேட்டுக்கணும். இந்த வீடியோ அந்த சகோதரி பார்த்தாங்கன்னா தயவு செஞ்சு இப்படி கையை நீட்டிக்கிட்டு, உனக்கு வந்து பணத்தாசை பிடிச்சிருக்குதா, எதுக்கு உனக்கு இந்த வேலை, இந்த ரம்மியெல்லாம் நான் வந்து ப்ரொமோட் பண்ணலாமா, தப்பு தானே, அசிங்கமா இல்லையா, வெக்கமா இல்லையா, சூடு சொரண வெக்கம் ஏதாவது இருக்கா நாய அப்படின்னு உங்களே நீங்கள் திட்டிக்கிங்க சகோதரி அவர்களே.
தடை செய்ய வேண்டிய ஒரு ஒரு ஆட்டங்கள் அதெல்லாம். ஆட்டம் கூட கிடையாது, அது விளையாட்டு கிடையாது, சூதாட்டம் அது. சரி, பல சேனல்கள் ஆன்லைனை வந்து ஆன்லைன் ரம்மி நிறைய விளையாட்டுகள் வந்து விளம்பரப்படுத்துறாங்கல்ல. இந்த சகோதரிய ஏன் எல்லாரும் மீம்ஸ் போட்டு கலாய்க்கிறாங்க அப்படின்னா, சமூக ஊடகங்கள்ல நிறைய சேனல்கள் அவங்களே நடிச்சு அவங்களே இந்த நிறைய பதிவுகள் போடுறாங்க. அதுக்கு கண்டனங்கள் வருது. அவங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, எதுக்கு உனக்கு இந்த வேலை, எங்களால நான் ஆட சொல்லி எங்க பணத்தை போட சொல்லி அவங்க என்ன கிண்டல் பண்றாங்க. ஆனா அவங்க யாருமே இதுக்கு முன்னாடி நான் வந்து அவள், நான் வந்து இவாள், நான் வந்து ஆண்ட பரம்பரை, நான் வந்து யோக்கியம், நான் வந்து சுத்தமானவள், அல்லது நான் வந்து எந்த வகையான கரைப்படாத கரங்கள், நாங்க வந்து தவறு பக்கத்துக்கே நாங்க போக மாட்டோம், தவறை தூண்டி விட மாட்டோம் அப்படின்னு யாரும் சொல்லலை. அதனால அவங்க ட்ரோல் இருந்து தப்பிச்சுட்டாங்க. நீங்க என்ன பண்ணிட்டீங்க? அந்த சகோதரி என்ன பண்ணீங்க? தமிழ் பண்பாடு நீங்க, தமிழ் கலாச்சாரம் நீங்க, தமிழ் வா வரலாறு வாழ்வியல் அப்படின்னு நீங்க, நான் சமூகத்துல ஒரு நல்ல செய்திகளை சொல்ல வந்த நவீன அதிசய பிறவி அப்படின்ற அளவுக்கு நீங்க இந்த சமூகத்துல வந்துட்டீங்க. நிறைய பேர் உங்க கணவர் விட்டுட்டு போயிட்டாங்க, என்னென்னமோ சொன்னாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அந்த குடும்ப விஷயத்துல நம்ம தலையிடக்கூடாது. எப்பா சமூக ஊடகத்துல எழுதக்கூடிய சோசியல் மீடியாஸ்ல வந்து மீம்ஸ் ஓடக்கூடிய கிரியேட்டர்ஸ்களா கொஞ்சம் பார்த்து ரொம்ப ஓவரா போயிடுறீங்க, பாவம் அது வேற எதனா முடிவு எடுத்துக்க போகுது. சகோதரி, இது ஒரு வேளை இதை பார்த்தீங்கன்னா தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு நீங்க ஒரு என்ன சொன்னீங்க, நான் சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு, அப்படி ஒரு இழிவான கேவலமான புத்தியெல்லாம் செஞ்சிடாதீங்க. ஆன்லைன் ரம்மியை ஃபேமஸ் பண்ணி பொழைக்கிற அளவுக்கு உங்களுக்கு கேடுகட்ட புத்தி இருக்குன்னா நீங்க உங்களால வாழ முடியும். உழைச்சி சம்பாரிச்சு அதுல சோத்தை தின்ன முடியும். சோத்தை தானே திங்குறீங்க எல்லாம். உடனே சகோதரி சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க, சோத்தை தானே திங்குறீங்க. இந்த ரம்மியை விளம்பரப்படுத்துறது எதுக்கு? இது எல்லா சேனல் தானே பண்ணிட்டு இருக்கு. இந்த வீடியோங்கிறது இந்த சகோதரிக்கு மட்டும் இல்ல, இத இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை வந்து ஆதரிக்கிற விளம்பரப்படுத்தக்கூடிய எல்லாருக்குமான பதிவு தான். நம்மளோட B B R மீடியாவுக்கும் ஃபர்ஸ்ட்ல சொன்னல, அதுக்கான பதில் தான். நிறைய சேனல்களுக்கு கொடுக்குற மாதிரி விளம்பரங்கள், சூதாட்ட விளம்பரம் ஒரு ஆஃபரா நம்மளுக்கு கொடுத்தாங்க. இது எப்போ ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கும்போதே அவ்வளவுதான் நமக்கு வந்துச்சு, ஒரு ஆஃபர் கிடைச்சது. ஒரு இவ்வளவு தொகை தரோம், நீங்க இதை பத்தி பேசுங்க, ஒரு சின்ன ஒரு உரையாடல் மாதிரி நீங்க போடுங்க அப்படி. நாம சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் என்னோட வீடியோவில் ஒரு மனுஷனுக்கும் இன்னொரு மனுஷனுக்கும் சிக்கல் வந்துடக்கூடாது, அவன் ஒற்றுமையா இருக்கணுன்றதுக்காகத்தான் எதை என்னால முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேசணுங்கிறதுனால தான் இந்த சேனலை உருவாக்கியிருக்கேன். இதை ஒளிபரப்பி நான் அதை மெயில் அனுப்பிச்சாங்க, நான் ஒரு திருப்பி ஒரு மெயில் அனுப்பிச்சு விட்டேன். அதோட சாராம்சத்தை தான் பேசுறேன், நானும் உட்காந்து பேசிட்டு இல்லை. அதனால இந்த சமூகத்துக்கு ஆபத்தாக இருக்கக்கூடிய, மக்களோட பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய, திருடக்கூடிய சிந்தனையை ஊக்குவிக்கக்கூடிய இந்த மாதிரி விளம்பரங்களை நம்மளோட சேனல்ல நாங்க பதிவு செய்ய மாட்டோம். இந்த வீடியோக்கு இடையில விளம்பரம் வர்றதுன்றது யூடியூப்காரன் கொடுக்கறது, நம்ம போடுறது இல்லை அது. ஆனா நம்மளே போடுறதுன்றது இருக்குல்ல, ரொம்ப கேவலமான செயல். சூதாட்டம் ஒரு குடும்பத்தை மட்டும் இல்லைங்க, ஒரு ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் எதிரானது.